வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pakistan ஐ பற்றியது. pakistan உடைய பிரதமர் மற்றும் இராணுவ தளபதி china வுக்கு போயிட்டு இருந்தது. அதன் பிறகு காஷ்மீரில் நடந்த பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்தோம். அந்த ஒரு இடத்துல என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு கூட்டறிக்கை விடுறாங்க, china வும் pakistan உம் சேர்ந்து. அந்த சிபெக்னு சொல்லக்கூடிய china pakistan எக்கனாமிக் காரிடோரோட ஒரு இது. அதில் china ஓப்பனாக என்ன சொன்னதுன்னா, எங்களுடைய மக்கள் சீனர்கள் அங்கே போய் வேலை செய்கிறவங்களுடைய பாதுகாப்பு ஒரு பெரிய பெரிய ஒரு அச்சுறுத்தல் வந்து கொடுத்துருக்கு. இப்போது அவங்க பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குது. ஸோ இதை வந்து நாங்கள் கொஞ்சம் சீரியஸாக பார்க்குறோம். சிபெக்கோட வளர்ச்சிக்கு இது ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்ட்டு. சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கலன்னா நாங்கள் சிபெக் ப்ராஜெக்டை நிறுத்துவோம் அப்படின்றது தான் china வுடைய த்ரெட்டு. நமக்கு அவங்க சைட் ஆஃப் அனாலிசிஸில் பார்க்கும்போது ரெண்டு பேரையும், இராணுவ தளபதியும் சரி pakistan ஓட பிரதமரையுமே china வில் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ இவங்க திரும்ப வந்த பிறகு shehbaz sharif அவருடைய தலைமையில் இவங்களுடைய அந்த பாதுகாப்பு கூட்டமைப்பு, இன்டீரியர் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், இராணுவ தளபதி எல்லாம் சந்தித்து இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பேசிக்கலாக இராணுவத்தோட முடிவு china வுடைய உத்தரவின் பேரில் எடுக்கக்கூடிய முடிவு. அது என்னன்னா, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளையும் பயங்கரவாதிகளையும் ஒடுக்கிறதுக்கு நாங்கள் வந்து ஒரு இராணுவ நடவடிக்கை எடுக்க போகிறோம். அந்த இராணுவ நடவடிக்கைக்கு Operation அசம் இ இஸ்திகாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. இது வந்து சிம்பிளாக சொல்லணும்னா தீவிரவாதத்துக்கு எதிராக நாடு அப்படின்ற மாதிரியான ஒரு இது. ஸோ இதை வந்து இவங்க லான்ச் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதில் குறிப்பாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது gilgit baltistan, khyber pakhtunkhwa மற்றும் இவங்களோட ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய காஷ்மீர். ஸோ இதை வந்து நேஷனல் ஆக்ஷன் பிளான் NAPன்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் shehbaz sharif, இப்போ இந்த கவர்மெண்ட் எத்தனை நாள் இருக்க போகுதுன்னு தெரியல pakistan உடைய அரசாங்கம், மேபி ஒரு வருடம் தாங்கிறதே கஷ்டம்தான். பட் இந்த ஆப்ரேஷனை வந்து அவங்க லான்ச் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதில் வந்து 20 முக்கியமான நடவடிக்கைகளை வந்து நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய NCTAன்னு சொல்லக்கூடிய நேஷனல் கவுண்டர் டெரரிசம் அத்தாரிட்டி அப்படின்றது ஒரு முடிவு பண்ணுறாங்க. இதே மாதிரியான ஆப்ரேஷன் வந்து இவங்களுடைய ஆர்மி பப்ளிக் ஸ்கூல் பெஷாவரில் நடந்த தாக்குதலில் ஒரு 100க்கும் அதிகமான குழந்தைகள் வந்து கொல்லப்பட்டாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் எடுத்தாங்க. 10 வருடம் கழித்து திரும்பவும் அதே இடத்துக்கு வந்து pakistan நிற்கிறது வந்து பார்க்குறோம். இப்போது நவம்பர் 2022 அவங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான அமைப்பு தெஹ்ரீக் taliban pakistan சொல்லக்கூடிய TTP, அவங்க கிட்ட ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. அந்த ஒப்பந்தத்தை வந்து அந்த அமைப்பு வந்து கேன்சல் பண்ணுது. கேன்சல் பண்ணிட்டு கடந்த 2 வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே அதிகமான தாக்குதல்கள் வந்து pakistan இராணுவத்தின் மேல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த 2023 மட்டும் 1524 பாகிஸ்தானிய இராணுவர்கள் வந்து இராணுவ வீரர்கள் வந்து அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. 1500க்கும் அதிகமான பேர் வந்து காயம்பட்டிருக்காங்க. ஒரு 700க்கும் அதிகமான தீவிரவாத தாக்குதல்கள் நடந்திருக்கு. இருக்கிறதுலேயே கடந்த 6 வருடத்தில் ஹையஸ்ட் அப்படின்றத ஒரு நியூஸும் உங்களுக்கு வந்திருக்கு. இப்போ இங்கே என்ன வருது அப்படின்னா, இவங்க கூடி பேசி என்ன சொல்றாங்கன்னா, pakistan வந்து ஒரு பெரிய ஒரு பொருளாதார ரீதியாக வளரக்கூடிய நாடு தான், நாமளும் இந்திய அளவுக்கு ஒரு பெரிய வல்லமை படைத்த நாடு தான். ஆனால் இந்த தீவிரவாதிகள் தாக்குறதுனால தான் யாருமே வந்து pakistan இல் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்றது. இப்போ இவங்க சொல்லக்கூடிய அந்த தீவிரவாதிகள் அமைப்புன்றது இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்புகள் கிடையாது. ஏன்னா அதை பால் ஊற்றி வளர்த்து அதை ஏவி விடுறது இவங்க தான். இவங்க சொல்றது இவங்க மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய அமைப்புகள். Balochistan liberation army, BLA, TTP, Khyber Pakhtunkhwa இந்த மாதிரி இடத்துல ஹையஸ்டாக சீனார்கள் மேலே யார் தாக்குதல் நடத்துகிறாங்களோ, இவங்க மக்களை கேடுகட்டு போனாலோ இல்லை இவங்க இராணுவ வீரர்கள் கொல்லப்படுறதெல்லாம் விஷயமே கிடையாது. சீனர்கள் மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய அமைப்புகள் மேலே இவங்க தாக்குதல் நடத்தணும் அப்படின்றது தான் இங்கே இந்த இடத்துல வந்து ஒரு இது பண்ணுறாங்க. இப்போ இதில் ஒரு காமெடி என்னன்னா, இதோடைய பிரதமர் shehbaz sharif என்ன சொல்றாருன்னா, வெறும் இராணுவத்தை மட்டும் வச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ணிட முடியாது, இராணுவத்தை மட்டுமே இந்த பொறுப்பு கொடுக்கக்கூடாது நல்லா இருக்காது, இராணுவம் மட்டுமே நம்ம வந்து பொறுப்பாளிகளாக்கி அவங்க வந்து நிறைய பேர் போய் இறக்குறதெல்லாம் வந்து இது பண்ண முடியாது, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ணணும், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த நாடே இதுக்கு எதிராக போராடணும்ட்டு. இப்போ இவங்க நாட்டில் இருக்கவங்களை எல்லாரும் முட்டாளாக்கி வச்சு இந்த தீவிரவாதிகளை ஊக்குவிக்கிறது இவங்க தான். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு புனித பண்டிகை இவங்களுக்கு அந்த பக்ரீத் வந்து வந்துச்சு. பக்ரீத்தில் அந்த உயிர் பலி கொடுக்கறது அப்படின்றது, நம்ம ஆடுகள்லாம் பலி கொடுக்கறது, மாடு பலி கொடுக்கறதுன்றது எல்லா இதுலேயுமே அவங்க பண்ணுவாங்க. இந்த இடத்துல இவங்க நாட்டு இதில் வெளியிலேருந்து வந்த ஒரு சுற்றுலா பயணி ஒரு இடத்துல ஒரு ஆர்கியூமெண்ட் ஆகுது, டீ கடையில் உட்காந்து ஆர்கியூமெண்ட் ஆகுது. அப்போ வந்து உலகம் வந்து உருண்டை, இது வந்து தட்டை கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை உலகம் தட்டை தான், இதை தான் நாங்கள் வந்து எங்கள் மத போதகர்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி வாய் தகராறாகி அந்த சுற்றுலா பயணியை பெட்ரோல் ஊற்றி நடு ரோட்டில் வச்சு கொளுத்தி அதை தடுக்க வந்த போலீஸையும் அடித்து அந்த போலீஸ் ஸ்டேஷனையும் கொளுத்தக்கூடிய நிகழ்வு தான். இதுதான் இந்த நாட்டோடைய இன்னைக்கு இருக்க ஒரு சாதாரண பாகிஸ்தானியனோட ஒரு மனநிலை. இப்போ ஒரு மிஸ்கன்செப்ஷன் அவங்க அரசு தான் இப்படி இருக்கிறாங்க, அவங்க ராணுவம் தான் இருக்காங்க, மக்கள் நல்லவங்கன்ட்டு. மக்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மனநிலையில இருக்கவங்க எப்படி தொழில் செய்வாங்க, எப்படி இதாவாங்கன்றதை நீங்களே உங்க யுகத்துக்கு நான் விட்டுறேன். இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பொலிட்டிக்கல் எஃபெக்ட்டும் நாங்கள் எடுப்போம், டிப்ளமேட்டிக் எஃபெக்ட்டும் எடுப்போம்னு சொல்லிட்டு ஐநா சபையில போய் பாகிஸ்தானோடைய அதிகாரி போய், தூதரக அதிகாரி போய் பேசுறாரு. அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, தெருக்கி taliban வந்து இப்படியாவது இப்படியாவது, afghanistan இவ்வளோ ஹெல்ப் பண்றாங்க, எங்க நாட்டுக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகள் பண்றாங்க, இது வந்து மனித குலத்துக்கு எதிரானது, இந்த தீவிரவாதிகளுக்கு வந்து afghanistan தாலிபான்கள் வந்து சப்போர்ட் பண்றாங்கன்ட்டு. அடே இதே தான் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம், காஷ்மீர்ல இந்த மாதிரி பண்றதை நிறுத்திட்டு உருப்புற வெளியே பாருங்கன்ட்டு இவங்க எதுவும் கேட்கறது கிடையாது. அதாவது தங்களுக்கு வந்தா அதை அந்த சொல்லுவாங்கல்ல தக்காளி சட்னி இதுன்னு சொல்லிட்டு அந்த இதுதான் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் ஃபுல் ப்ளோன் கைனட்டிக் எஃபர்ட்ஸ், முழு அதிகாரத்தையும் முழு ஆயுதங்களையும் வலிமையும் பயன்படுத்தி நாங்கள் வந்து சண்டை போட போகிறோம் அப்படின்ட்டு. முழு ஆயுதங்களை நீங்கள் எப்போ யூஸ் பண்ணுவீங்க? ஒரு போரில் இன்னொரு நாட்டுக்கு எதிராக தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. சொந்த நாட்டு மக்கள் மேலே, அங்கே இருக்கக்கூடியவங்க மேலே ஒரு முழு இதை வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு இது. இப்போ பொதுமக்கள் அங்கே எல்லாருமே வந்து கண்டிப்பாக பயப்படுவாங்க. ஏன்னா இவங்க யூஸ் பண்ண போகிற வெப்பன்ஸ்ன்னு எடுத்திங்கன்னா, போர் விமானங்கள்ல ஆரம்பித்து ஹெலிகாப்டர் கன்ஷிப்ஸ், ஹெலிகாப்டரில் கன்னை வச்சு கீழே சுடுறதுக்கு, இது எல்லாமே வந்து பெரிய லெவல் சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதை நம்ம வந்து கவுண்டர் டெரரிசம் ரோலில் யூஸே பண்ண மாட்டோம். இப்போ நம்ம இதில் எடுத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போய் கன்னை வச்சு எல்லாரையும் சுட்டு தள்ளுங்க. அப்படி பண்ண முடியாது. எல்லாமே வந்து நம்ம மக்கள் சம்மந்தப்பட்டு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்படி ஒரு தீவிரவாதத்தை வந்து என்றைக்குமே நம்ம வந்து எந்த ஒரு அரசாங்கத்தாலையுமே அழிக்க முடியாது. ஸோ நம்ம கேலிபரேட்டடாக துப்பாக்கிகள் மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம் நம்மளுடைய இதில். இவங்க இப்போ ஹெலிகாப்டரு, ஃபைட்டர் ஜெட்டு இதெல்லாம் வந்து பயன்படுத்துறதுக்கான எல்லா இதையும் வந்து இவங்க பண்ணுறாங்க. இப்போது அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி நாங்கள் போய் அடிக்கும் பொழுது கூடவே வந்து நாங்கள் சோசியோ எக்கனாமிக் மெஷர் அப்படின்றதையும் நாங்கள் எடுப்போம் அப்படின்ட்டு, அதாவது மக்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுப்போம்ட்டு. இப்போது நீங்கள் ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மேலே நீங்கள் வந்து சுட போகிறீங்க, உங்கள் போர் விமானம் போய் குண்டு போடுதுன்னா கூடவே போயிட்டு உங்களுக்கு நலத்திட்டம் கொடுக்குறேன், நீங்கள் ஒரு 20 கிலோ உங்களுக்கு நான் வந்து கோதுமை கொடுக்குறேன், அரிசி கொடுக்குறேன்னா அந்த மக்கள் எப்படி இது பண்ணுவாங்க? இது வந்து ஒரு காமெடியான ஒரு இது. பட் இது கொடுக்கறதுக்கான அந்த தகுதியும் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா இவங்களே ஒரு திவாலை பிச்சை எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய அரசு. ஸோ இவங்க என்ன நலத்திட்ட உதவிகள் கொடுக்க போகிறாங்க, என்ன இது பண்ண போகிறாங்கன்றது இது எதுவுமே வந்து இப்போ வந்து சுத்தமாக விளங்கலை. அதே மாதிரி எல்லா மக்களும் இதுக்கு வந்து ஆதரிக்கணும். மக்கள் ஆதரவு எப்படி கேட்கணும், நீங்கள் சோஷியல் மீடியாவில் இதை சப்போர்ட் பண்ணி ட்வீட் போடுங்க, ஃபேஸ்புக்கில் பதிவு போடுங்கன்ட்டு. இது எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதாவது உலகத்தில் ஒரு அரசாங்கம் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம், நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக வந்து நீங்கள் சோஸ்புக்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இதுலேயும் போயிட்டு இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இதை வந்து இவங்களே மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. தீவிரவாத தடுப்புன்றது நம்ம வந்து ரொம்ப இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டை நாங்கள் உருவாக்க போகிறோம். எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் பேசி pakistan இல் இருக்கக்கூடிய சீனர்கள், அங்கே வேலை செய்யக்கூடிய சீனர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொண்டு வர போகிறோம், ஒரு பெரிய ஒரு பாலிசியை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பண்ணுறது இராணுவம், இதை உத்தரவு போட்டது வந்து china. பட் ஒரு அரசாங்கம் அப்படின்றத காமிக்கிறதுக்காக இவங்களுடைய deputy prime minister, foreign minister Ishaq, defence minister Khawaja Asif, அப்புறம் interior minister Mohsin Naqvi, finance minister Mohammad Aurangzeb, law minister Azam Naseer, information minister Tarar, Attaullah Tarar, இவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து ஒன்றா சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க. இதில் gilgit baltistan உடைய முதல்வர், khyber pakhtunkhwa வோட அட்மினிஸ்ட்ரேட்டர், அதாவது கவர்னர் நம்ம சொல்லுவோம், முப்படைகளோட தளபதிகள் எல்லாரும் உட்காந்து பெரிய பெரிய ஒரு மீட்டிங்லாம் போட்டு முடிச்சிருக்காங்க. முடிச்சுட்டு இதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாகிஸ்தானுடைய பிரதமர் shehbaz sharif வந்து இது ஒரு தீவிரவாதம், நமக்கு pakistan ஒரு பீடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, கடந்த 25 வருடமாக இது வந்து நம்மளை ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கு, இதில் கிரைம் இருக்கு, போதைப் பொருள் இருக்கு, ஸ்மக்லிங் இருக்கு, தீவிரவாதம் இருக்கு, ரிலீஜியஸ் டெரரிசம் இருக்கு, மதம் சம்மந்தப்பட்ட தீவிரவாதம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்றாரு. இப்போ கிரைமு, ட்ரக்கு, ஸ்மக்லிங், ட்ரக்கு எங்கேருந்து இவங்க இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, இது ஒரு ட்ரக் ஒரு நாடாவே அது ஒரு பொருளாதாரமே வச்சுட்டு இருக்கு, வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய நாடு அப்படின்றத இவங்களே இப்போ எழுதாம ஒத்துக்கிட்டாங்க. 25 வருஷமா நம்ம இதனால வந்து படாத பாடு பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு. அது மாதிரி என்ன சொல்றாருன்னா, ஒரு வீக்காக இருக்கக்கூடிய, ஒரு சாஃப்டாக இருக்கக்கூடிய நாடு வந்து என்றைக்குமே முதலீட்டாளர்களுடைய கவனத்தை வந்து ஈர்க்க முடியாது, முதலீட்டாளர்களை ஈர்க்க முடியாதுன்ட்டு. இப்போ இவங்க இந்த Operation பண்றதுனால இவங்க மக்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம இந்த மாதிரி பண்ணி இந்த தீவிரவாதிகளை நம்ம ஒழிச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து மைக்ரோசாஃப்ட்ல ஆரம்பிச்சு பல பெண்ணாட்டு நிறுவனங்கள் இங்கே வந்து பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் இங்கே வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி மக்களை முட்டாளாக்கக்கூடிய இன்னொரு ஒரு இதுதான் இது. நீங்களே சொல்லுங்க, உங்ககிட்டயே ஒரு 100 கோடி ரூபா பணம் இருக்குன்னா நீங்க போய் எந்த அடிமுட்டாளாவது போய் pakistan ல போய் இன்வெஸ்ட் பண்ணுவானா, அந்த தீவிரவாத நாட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவானா? எல்லாருமே இருக்கிற அத்தனை பேரையுமே மத நம்பிக்கையில வச்சு பைத்தியக்காரங்களை ஆக்கி வச்சு முட்டாள்களை ஆக்கி வச்சிருக்கக்கூடிய தேசம் அது. அதுல போய் யார் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியாது. அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ராணுவத்துக்கு மட்டுமே கிடையாது, இது வந்து ராணுவத்தோட ஸ்கிரிப்டை அவர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. இது ராணுவத்தை மட்டுமே நம்ம பொறுப்பாக முடியாது, நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து இது பண்ணணும் அப்படின்ட்டு. தீவிரவாத தடுப்பு அப்படின்றது அடிப்படையா ஒரு போலீஸால பண்ண முடியலன்னா துணை ராணுவ படை, அவங்களாலையும் பண்ண முடியலன்னா ராணுவம் தான். இது என்ன பண்றாங்க, என்ன இப்ப ராணுவம் இவங்க பண்றாங்கன்னா, நாளைக்கு இன்கேஸ் அங்க தாக்குதல்ல வந்து அதிகமாகி பொதுமக்கள் அதிகமாக பலியாகிறாங்க அப்படின்ற போது அது இன்னும் தீவிர அதிகமான எக்ஸ்ட்ரீமிஸ்டை தான் உருவாக்கும். இன்சர்ஜென்சி முடியவே முடியாது. மக்களுடைய அந்த இதை பிரச்சனைகளை சால்வ் பண்ற வரைக்கும் இது வரைக்கும் எந்த இன்சர்ஜென்சியுமே முடிஞ்சதா வந்து சரித்திரமே கிடையாது. அப்போ நீங்க போயிட்டு அங்கே குண்டு போட்டு எல்லாம் பண்ணி முடிக்கும் போது உங்ககிட்ட பணமும் கிடையாது, நீங்க எந்த வளர்ச்சி திட்டத்தையும் கொண்டு வர முடியாது, எதுவும் பண்ணவும் முடியாது. அப்போ அந்த சமயத்துல இவங்க எப்படி இதை வந்து ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இதை இராணுவத்துக்கு மட்டும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கான, இராணுவத்தை மட்டும் பொறுப்பாக்க கூடாதுன்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, ஒரு வருடம் கழிச்சு இதாச்சுன்னா இந்த அரசாங்கத்தை கலைச்சிட்டு இராணுவம் வந்து இவங்க மேல பழியை போட்டுட்டு இவங்க தான் சரியா பண்ணல, நலத்திட்டங்கள் இது பண்ணல, நாங்கள் வெறும் மிலிட்ரி ஆக்ஷன் வச்சு எடுத்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பழக்கமாகவே போச்சு. கடந்த ஒரு 5 வருடமா வந்து இராணுவம் தான் பண்ணணும், இராணுவத்தோட அதிகாரிகள் தான் பண்ணணும்னு சொல்லி ஒரு டேஞ்சரஸ் ட்ரெண்டே செட் பண்ணிட்டாங்கன்ட்டு. இது யாரோட வேலைன்னு சொல்லுங்க. நாட்டோடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய நீங்களே வளர்த்து விட்ட தீவிரவாதிகள் உங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. இப்போ அவங்கள அழிக்கிறது வந்து இராணுவத்தோட வேலையா இல்லை பொதுமக்களோட வேலையா? இப்போ இந்திய ராணுவ தளபதி வந்து நல்ல பாரத பிரதமர் மோடி வந்து சொல்றாரு, இல்லை இல்லை நம்ம வந்து வெறும் இராணுவத்தை மட்டும் ப்ளேம் பண்ணக்கூடாது, நம்ம மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துதான்னு சொல்லிட்டு. இதை விட ஒரு உச்சபட்ச காமெடி என்ன இருக்குன்னு தெரியல. பட் அவங்க மக்கள் இதை நம்புறாங்க. அது அந்த மக்கள் அப்படி இருக்கிற வரைக்கும் நம்ம எதுவும் எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமல் ஒரு முழு மனதோட நம்ம இதை போய் பண்ணாட்டி நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து பெரிய லெவலில் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி என்ன சொல்றேன்னா, our own for our survival and we are not fighting someone else. இது நம்மளுடைய சண்டை, நம்ம தான் செஞ்சாகணும், வேற யாரோட சண்டையும் வந்து நம்ம செய்யலை, இது வந்து ஒரே ஒரு துறைகிட்ட வந்து விடுறது வந்து இதுவாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன சொல்றேன்னா, ஹெவி கைனடிக் ஃபோர்ஸ் அப்படின்றது அதிகபட்சமான ஆயுதங்களையும் உங்களுடைய படை பலத்தையும் யூஸ் பண்ணி இவங்களை தாக்குறது. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, countering narratives, strengthening law enforcement agencies. இது எல்லாமே டெக்ஸ்ட் புக்காக இவங்க வந்து இப்போ இவங்க pakistan இல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இந்த அளவுக்கு அறிவு கிடையாது, ஏதாவது சாட் ஜிபிடியில் தான் போட்டு எடுத்து கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் என்ன பண்ண போறாங்கன்னா, china வுடைய ப்ரெஷரில் இப்போ வந்திருக்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 சீனர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. பல நியூஸ் வந்து வெளியிலே வர்றது கிடையாது. குறிப்பாக பலுச்சிஸ்தான்லையும் khyber pakhtunkhwaலையும். khyber pakhtunkhwa ப்ராவின்ஸ் ஆப்கானை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு 5 மாவட்டங்கள் pakistan ஓட அரசோட கண்ட்ரோல்லே இல்லை. அங்கே வந்து ஷரியாலா போட்டு டிடிபி வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நீங்கள் பலுச்சிஸ்தானில் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக china வுடைய கம்பெனிகள், அங்கே இருக்கக்கூடிய சுரங்கங்கள், போகக்கூடிய வண்டிகள், அவங்களெல்லாம் வச்சு பர்ஃபெக்டாக தாக்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. pakistan இராணுவத்தையும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அங்கே. இப்போ இந்த தாக்குதல் நீங்கள் நடத்தும் போது கண்டிப்பாக அந்த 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 ஃபைட் பண்ணக்கூடிய அந்த சைடு இவங்களுக்கு எதிராக சண்டை போடக்கூடிய அந்த அமைப்புகளுடைய ஆட்கள், நீங்கள் இன்சர்ஜென்ட்ஸ்ன்னு சொல்லுங்க, தீவிரவாதிகள்னு சொல்லுங்க, என்ன வேணா சொல்லலாம், அவங்கள வந்து ஓரளவுக்கு நிச்சயமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய, ஏன்னா அது ஒரு இராணுவம் கிடையாது, ஒரு சின்ன ஒரு படைப்பிரிவு தான் அது. அவங்கள வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். கண்ட்ரோல் பண்ணுறக்கூடிய இந்த ஹெவி வெப்பன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் அதிகமாக வந்து கொல்லப்படுவாங்க. அந்த பொதுமக்கள் ஒரு வீட்டில் அந்த மாதிரி ஒரு இது ஆகும் பொழுது அடுத்த இன்னொரு செட் ஆஃப் நீங்கள் தீவிரவாதிகளை வந்து உருவாக்கிங்க. அவங்க உங்களுக்கு எதிராக தான் திரும்ப வந்து சண்டை போட போகிறாங்க. கொஞ்சம் நஞ்சம் இந்த அரசு மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அவங்களுக்கு போச்சு. எந்த நிலத்தட்டமும் கிடையாது, 30% கீழே படிப்பறிவு, பல இடங்கள்ல கரண்டே கிடையாது. யோசிச்சு பாருங்க, 75 வருஷம் ஆகி சுதந்திரம் ஆகிட்டு இன்றைக்கும் பல இடங்கள்ல பலுச்சிஸ்தான்ல கரண்டே கிடையாது. இப்படி வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் மேலே நீங்கள் போயிட்டு கொலாட்ரல் டேமேஜ் அதிகமாக நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு 1 இயருக்கு மேக்சிமம் இந்த ஆப்ரேஷனோட எஃபெக்ட் வந்து இருக்கும். திரும்பவும் இது முழு வீரியத்தோட வெளியில வரும் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த இடத்துல தெருக்கி taliban ஓட சேர்ந்து ஆப்கான் தாலிபான்கள், ஏன்னா இவங்க 2 பேரும் அண்ணன் தம்பிங்க, அவங்களும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நாளைக்கு ஆப்கான் மேல நீங்க கை வைக்கும் பொழுது அவங்களும் உங்களை சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்களும் உங்களை அடிக்க ஆரம்பிப்பாங்க. நாளைக்கு அவங்க அடிக்க ஆரம்பிச்சு இன்னும் அவங்க உங்களுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிக்கும் போது, ஏற்கனவே இந்த பக்கம் இந்தியா கிட்ட ஒரு நட்புமே உங்களுக்கு கிடையாது, china கிட்ட கொஞ்சம் பார்டர் இருக்கு, அங்கே அடிமையாகி அவங்க சொல்ற வேலையை நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஈரான் கிட்டையும் ஒரு பெரிய நட்பு கிடையாது. இப்போ afghanistan நிச்சயமா நட்பே கிடையாது அங்க. afghanistan வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு pakistan மேலே கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் 2-4 பக்கமும் எதிரிகளை நீங்களா வளர்த்துக்கிட்டு, ஒரு பக்கம் நீங்கள் கடல் வச்சுக்கிட்டு 3 பக்கம் எதிரிகளை வச்சுட்டு இருக்கும்போது உங்கள் நாடு வந்து சர்வே ஆகுறது அப்படின்றது இது கிடையாது. இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவாக பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு முட்டாள்தனமான முடிவு. பட் சீனர்களுடைய ப்ரெஷருக்கு இப்போ வராங்க. china கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அந்த pakistan மேலே இருக்கக்கூடிய சலிப்பு வந்து வந்துருச்சு. america எப்படி ஒரு 20 வருஷம் டிராவல் பண்ணி கடைசியாக america கற்றுக்கிட்டாங்களோ அதே மாதிரியான நிலைமையில இப்போ china இருக்கிறாங்க. சீபக்கோடைய ஒரு 216 ப்ராஜெக்டில் கிட்டத்தட்ட 60 ப்ராஜெக்ட்டுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகி நிற்குது. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த china pakistan ரோடு வந்துடும், ரோடு வந்தோடனே இங்கே வந்து வண்டி வரும், வண்டி வந்தோடனே இந்த நாட்டில் அப்படியே ஃபுல்லாக பாலாறும் தேனாரும் ஓடி நாங்கள் வந்து இந்தியாவெல்லாம் ஓவர்டேக் பண்ணி ஒரு பெரிய ஒரு நாடாக வந்து இஸ்லாமிய நாடாக உருவாகி பெரிய பணக்காரர்கள்லாம் வந்து உருவாகி எல்லாம் வெளிநாட்டில் இருக்கவங்கெல்லாம் போட்டி போட்டு pakistan வீசா வாங்குவாங்கன்னு சொல்லி அவங்க அரசியல் மேடையில் பேசினாங்க. அது நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வருத்தமான டைமில் நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கே நல்ல ஒரு சிரிப்பாக இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இந்த அடிமுட்டாள்களுக்கு சொந்த மக்கள் மேலே இப்போ நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி ஹெவி வெப்பன்ரி யூஸ் பண்ணி பண்ணும்பொழுது 10 தீவிரவாதி அதை சாக தான் செய்வான். அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் கிடையாது. கூடவே வந்து ஒரு 50 பொதுமக்களும் சாவான். அவனும் சாவும் போது இது வந்து இன்னும் வீரியமாகி இன்னும் அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இவங்களுடைய இந்த ஆப்ரேஷனுக்கு ஒரு ஃபேன்சியாக ஒரு பேர் வச்சு இப்போ ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணி பண்ணுறாங்க. சீனர்களோட உயிரை பாதுகாக்கிறதுக்குன்னே வந்து தனியாக ஒரு இது வச்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. பட் ஐஎஸ்ஐக்கு உள்ளேயே சில உள்ளடி வேலைகள் இருக்கு, அவங்க நிறைய பேர் வந்து இதுவாக இருக்கிறாங்க. இந்த மூவ் america ரசிக்காது. இந்தியா கை கட்டி ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இவங்க எப்படி அழியிறாங்கன்றதை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கணும். ஏன்னா நம்ம நாட்டில் இன்னமும் அந்த இதை வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. america இந்த மூவை வந்து சீபக் வந்து அந்த முடிவுக்கு வர்றதை america விரும்பல. சீபக்கை வந்து அங்கே வளர விடுறதுல america விரும்பல. ஸோ america நிச்சயமா டிடிபி போன்ற இடங்களுக்கு ஏற்கனவே ஆப்கான் தாலிபான்கள் கிட்ட 14 லட்சம் துப்பாக்கியை விட்டு வந்திருக்கிறாங்க. டேங்கிகள் எல்லாமே இருக்கு, நைட் விஷன்லேருந்து எல்லாமே இருக்கு. இப்போ இந்த ஆயுதங்கள் எல்லாமே டிடிபி, பிஎல்ஏ போன்ற அமைப்புகளுக்கு கொடுக்கப்பட்டு இவங்களுக்கு எதிராக வந்து இதாவாங்க. ஸோ எழுதி வச்சுக்கங்க, 2014 இவங்க இதே பண்ணி தான் நாங்கள் தீவிரவாதத்தையே ஒழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு இது ஒன்று பண்ணாங்க. இதில் கொலாட்ரல் டேமேஜாக நமக்கு எதிராக இருக்கக்கூடிய அமைப்புகள், இந்த தீவிரவாத அமைப்புகள், லஷ்கர் இ தொய்பா, இந்த மாதிரி 100 விஷ பாம்புகளை வந்து இவங்க வளர்த்துட்டு இருக்காங்க. அந்த பாம்புகளும் இதில் அடி வரும்ன்றது. ஏன்னா 2014 நினைக்கிறேன், 2010-12 america வந்து ஒரு தீவிரவாதிகள் முகாம்கள் மேலே போய் குண்டு போடுறாங்க. அந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்தது வந்து பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ அமைப்பு. அந்த குண்டை போடும்போது அல்பதர் அப்படின்ற ஒரு தீவிரவாதிக்கு சேர்ந்த ஒரு 30 பேர் கொல்லப்படுறாங்க. அந்த அல்பதர் யாருன்னா காஷ்மீர்ல நமக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ இதுல வந்து இதெல்லாம் நல்ல தீவிரவாதிகள், இவங்களெல்லாம் நீங்க வந்து ஓரமா வச்சு நம்ம மடியில் தூக்கி வச்சுக்கிட்டு இவங்களை காப்பாத்திடுவோம். இதெல்லாம் வந்து கெட்ட தீவிரவாதிகள், இவங்களெல்லாம் நீங்க குண்டு போட்டுக்கணும்னா அது அப்படி ஒர்க் ஆகாது. இது எல்லாமே வந்து பின்னி பிணைஞ்சது, ட்ரக்கு, இது எல்லாமே வந்து பின்னி பிணைஞ்சது.
ஸோ ஒரு கிளியர் ரெசிபி. இன்னும் 5 வருஷத்தில் pakistan என்ன நிலைமை ஆகுதுன்றத இந்த வருஷத்தோட கடைசியிலே இந்த Operation நடக்கும்போதே நம்ம பார்ப்போம். வெயிட் பண்ணி பாருங்க, நிறைய சுவாரஸ்யமாக pakistan இல் எபிசோட்ஸ் வருது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.